எட்டாம் வகுப்பு தமிழ் குறுவினா. இயல் ஒன்பது, கவிதை பேழை, உயிர்க்குணங்கள். முதல் வினா. மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை நூல் கூறுவது யாது? மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை நூல் கூறுவது அறிவு, கருணை, ஆசை, அச்சம், அன்பு, இரக்கம், சினம். சினம் என்றால் கோபம். நாணம், மேன்மை, பொறாமை, எளிமை, நினைவு, துணிவு, இன்பம், துன்பம், பொறுமை, கொள்கையை பின்பற்றுதல், சோர்வு, மானம், அறம், வெறுப்பு, மகிழ்ச்சி, ஊக்கம், விருப்பம், வெற்றி, பகை, இளமை, முதுமை, மறதி, ஆராய்ந்து தெளிதல். இரண்டாவது வினா. மனிதர்களிடம் உள்ள பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவனவற்றுள், முதல் வினாவில் பார்த்தோம் இல்லையா, அதுல நற்பண்புகள் யாவை? மனிதர்களிடம் உள்ள பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவனவற்றுள் நற்பண்புகள்: அறிவு, கருணை, அன்பு, இரக்கம், நாணம், மேன்மை, எளிமை, நினைவு, துணிவு, இன்பம், பொறுமை, கொள்கையை பின்பற்றுதல், மானம், அறம், மகிழ்ச்சி, ஊக்கம், விருப்பம், வெற்றி, இளமை, முதுமை, ஆராய்ந்து தெளிதல். நன்றி.